தாத்தா தாத்தா குதிரை ஓட்டும் தாத்தா தலையில் மல்லிகை பூசரம் சூடி தலைமுடியை இழுத்து கட்டி வலது கையில் வாட்ச் கட்டி மோதிரம் ஒன்றை தான் சூடி நெற்றியிலே திலகமிட்டு மரக்குதிரை ஏறி எங்கே போறீங்க? குதிரை நிறமோ வெள்ளையாகுமே உங்க சர்ட்டு நிறம் கூட அப்படியே. 5 வயதில் எடுத்த படமே இந்த புகைப்படமே. முகத்தில் தெரியுது சுறுசுறுப்பு நேர்கொண்ட பார்வையே தனி சிறப்பு. வாளும் கேடயமும் தான் இல்லையே நீங்க விரும்பி ஓட்டுவது குதிரையோ? வெகு தூரம் குதிரையில் பயணம் செய்தால் உடல் வலி பயண களைப்பு வந்திடுமே. அனுபவசாலிகள் சொன்னதிதுவே.